உலக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் தற்போது வெயில் காலத்தில் உள்ளோம். வெயில் காலமாகட்டும், மழைக்காலமாகட்டும், காற்று காலமாகட்டும், பனிக்காலமாகட்டும், எக்காலமாயினும் குடிநீரை ஒருபொழுதும் மக்களாகிய நாம் வீணடிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்போம். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் குடிநீர் நீரிலே தான் நாம் வாழ்கிறோம். நமது உடம்பில் ஓடும் இரத்தம் கூட நீரே. அத்தகைய இரத்தத்தை மனிதர்களாகிய நாம் வீணடிப்போமா? அதே போலதான் நமது இரத்தத்திற்கு ஒரு படி மேலே குடிநீர். குடிநீர் இல்லை என்றால் மனிதர்களாகிய நாமும் இல்லை, விலங்கும் இல்லை, இவ்வுலகத்தில் யாவதும் இல்லை. குடிநீர் ஒரு மரம் நாம் வளர்க்க வேண்டுமென்றாலும் அதற்கு நீர் தேவை. ஒரு பாத்திரம் கழுவவும் நீர் தேவை, துணி துவைக்கவும் நீர் தேவை. இது போன்று எண்ணற்ற செயல்களுக்கும் நீர் தேவை. மனிதர்களாகிய நாம் குடிநீரை நமது உயிர் நீராய் நினைத்து ஒருபொழுதும் குடிநீரை வீணடிக்க கூடாது. நம்மில் பலர், சிலர் அல்ல, பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் கண்ட காட்சியை கூறுகிறேன் மக்களாகிய உங்களிடம். ஆங்காங்கே நமது அரசாங்கம் ஒரு 1000 லிட்டர் குடிநீர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி அமைத்துள்ளார்கள். சிலர் அங்கே சென்று என்ன செய்கிறார்கள் என்றால், குடிநீர் பிடிக்க குடங்களை கொண்டு செல்கின்றனர். குடங்களை வீட்டின் அருகாமையில் ஒரு 4 வீடு 5 வீடு தள்ளி அது போன்று குடிநீர் குடங்களை கொண்டு செல்கின்றனர். குடிநீர் குடங்களை சென்று குடிநீரை குடத்தை குடிநீர் குழாயில் வைத்துவிட்டு குழாயை திறந்து விடுகின்றனர். திறந்து விட்டுவிட்டு அந்த குழாய் நிரம்பியவுடன் அந்த குடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்று விடுகின்றனர். பின்னர் மறு குடத்தை வைத்துவிட்டு மறு குடம் நிரம்பி அவர்கள் வீட்டிற்கு சென்று வரும் வரை நிரம்பி குடிநீராக வீணாக போய்கொண்டே இருக்கின்றது. நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, ஒரு நாளைக்கு குறைந்தது 5 இடத்திலேயாவது நான் வாகனம் ஓட்டி செல்லும் போது எனது வாகனத்தை நான் நிறுத்தி விட்டு வந்து அந்த குடிநீர் குழாயை நிரம்பி, குடம் நிரம்பி குடிநீர் வீணாகி கொண்டிருக்கும் குடிநீர் குழாயை நான் மூடிவிடுகிறேன். ஏனென்றால் குடிநீரின் அருமை எனக்கு மிக மிகவும் தெரியும். நான் இன்று வரையிலும் குடிநீருக்கு சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறேன். சிரமப்பட்டாலும் சரி, படாவிட்டாலும் சரி, சிலருக்கு ஈஸியாக குடிநீர் கிடைத்தாலும் சரி, குடிநீரை ஒரு பொழுதும் ஒருவரும் வீணடித்து விடாதீர்கள். குடிநீர் என்பது நமது உயிர் நீர்.
ஆகையால் குடிநீரின் தேவை மிக மிக மிகவும் அவசியம். சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், பெரிய அரண்மனை போன்ற வீடு, அரண்மனை போன்ற வீடு வைத்து கொண்டு ஒரு விளக்கமாறு 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்து ஒரு விளக்கமாறு வாங்காமல் குடிநீர் குழாயை மோட்டார் ஒன்றை போட்டு விடுகிறார்கள். நிலத்தடி நீரை எடுக்கிறார்கள். நிலத்தடி நீர் நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? மக்களாகிய நாம் வாழ வேண்டும் என்றால் நிலத்தடி நீர் மிக மிக மிகவும் முக்கியம். நிலத்தடி நீரையும் நாம் சேமிக்க வேண்டும். நிலத்தடி நீர் இருந்தால்தான் நாம் மனிதர்களாகிய நாம் வாழ முடியும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மோட்டாரை ஆன் செய்கிறார்கள். ஆன் செய்துவிட்டு அந்த குழாயை குடித்து அப்படியே சாலையிலே அப்படியே அவர்கள் வாசல் முழுவதும் அப்படியே நீரிலேயே கழுவி கொண்டு வருகிறார்கள். ஏன்? ஒரு வாளியில் பிடித்து சற்று தெளித்து விளக்கமாறில் கூட்டிவிட்டு அது போன்று செய்யலாம் அல்லவா? குடிநீர் மிச்சமாகும். ஒரு வாசல் கூட்ட வேண்டும் என்றால் அவர்கள் வீணடிக்கும் நீரின் அளவு குறைந்தது 200 லிட்டர் வீணடிக்கிறார்கள், நான் கண்ட காட்சி. அதே போன்று சிலர் வாகனம் கழுவுகிறார்கள். வாட்டர் சர்வீஸ் பலர் சொல்வார்கள், வாட்டர் சர்வீஸில் போய் கழுவினால் நீர் வீணாகாதா என்று. வாட்டர் சர்வீஸில் நீ வாகனத்தை கழுவும் போது காற்றின் வேகம் வரும், நீர் சற்று குறைவாக தான் வரும். நீர் அந்த அளவுக்கு வீணடிக்கப்படாது. நாம் வாட்டர் சர்வீஸில் தான் வாகனத்தை கழுவ வேண்டும் என்பதல்ல, வீட்டிலேயும் கழுவலாம். முதலில் வாகனத்தை நினைத்து விடுவோம் சற்று, அதன் பின்னே சோப்பை போட்டு சோப் ஆயிலை போட்டு சற்று கலக்குவோம். அது போன்று தான் அதுக்கு மேலே தண்ணீரை ஊற்றி கழுவுவோம் வாகனத்தை. ஆனால் பலர் என்ன செய்கிறார் என்றால், அந்த குறிப்பிட்ட தூசி செல்ல வேண்டும் என்றால் ஒரு சில வாகனங்களில் சாணி இருக்கும். அந்த சாணியை இவர்கள் ஒரு விளக்கமாற ஒரு துணியை வைத்து துடைப்பதில்லை, குடிநீரிலே அடிக்கிறார்கள். வாட்டர் சர்வீஸில் அடிக்க வேண்டுமென்றால் வேகம் வரும், இவர்கள் குடிநீர் வேகம் வருவதில்லை, குடிநீரிலே அடித்து எத்தகைய குடிநீரை வீணடிக்கிறார்கள் தெரியுமா மக்களே? நீர் இன்றி அமையாது உலகு. இதை அறிந்து உள்ளவன் நான். ஆகையால் நான் உங்களிடம், மக்களாகிய உங்களிடம் கூறுவது என்னவென்றால், குடிநீரை ஒருபொழுதும் வீணடிக்க கூடாது. வாகனங்களை கழுவும் போதும் சரி, வீட்டை சுத்தம் செய்யும் போதும் சரி, பாத்திரம் கழுவும் போதும் சரி. சிலர் பாத்திரத்தை கழுவுகிறார்கள், நான் கண்டிருக்கிறேன். குழாயை அப்படியே திறந்து விட்டு விட்டு கழுவி கொண்டே இருக்கிறார்கள். குறைந்தது ஒரு மணி நேரம் ஆகிறது. ஒரு மணி நேரம் அந்த தண்ணி வீணாக சென்று கொண்டு இருக்கிறது. தண்ணீர் எவ்வளவு முக்கியம். ஆகையால் மக்களே, இனி இது போன்று தவறு செய்யாமல் மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குடிநீரை சேமிப்போம் என்று உறுதி ஏற்போம். நன்றி, வணக்கம். இந்த பதிவை மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி க. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.